Thaiveedu October இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மலிய மாருதம் இருநூறு. மலையகச் சிறப்பிதழ்.
இலங்கையில் இந்திய தொழிலாளர் ஒரு நூற்றாண்டுக்கு முந்திய அரிய ஆவணம். எழுதி வாசிப்பவர் எம்.எம். ஜெயசீலன். கோ நடேசையர் இலங்கையில் குடியேறிய தொடக்க காலத்தில் வெளியிட்ட துண்டு பிரசுரங்களுள் முதன்மையான ஒன்றாக இலங்கையில் இந்திய தொழிலாளர் என்ற பிரசுரம் விளங்குகிறது. ஆங்கில மொழியில் பத்து பக்கங்களில் வெளியிடப்பட்டுள்ள அப்பிரசுரத்தின் நகலொன்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பிரதான நூலகத்தின் அரிய சேகரிப்பு பகுதியில் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. அப்பிரசுரம் வெளிவந்த காலம் பிரசுரத்தில் இடம்பெறவில்லை. ஆனால் பிரசுரத்தின் மேற்பகுதியில் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு என ஆங்கிலத்தில் பேனையால் எழுதப்பட்டுள்ளது. துண்டுமுறை ஒழிப்புச் சட்டத்தை இலக்கம் நாற்பத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று விமர்சனபூர்வமாக அணுகுவதாக அமைந்துள்ள அப்பிரசுரத்தினுள்ளே அச்சட்டம் கொண்டு வரப்பட்டு ஐந்து மாதங்களுக்கு மேலாகிவிட்டது என்ற குறிப்பு இடம்பெற்றுள்ளது. துண்டுமுறை ஒழிப்புச் சட்டமானது இருபத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று சட்டசபையில் முதலாவதாக வாசிக்கப்பட்டு பதினேழு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. அதனால் பேனையால் எழுதப்பட்டுள்ள காலத்தில் அல்லது அதற்கு சற்று முன்பாக அப்பிரசுரம் வெளிவந்துள்ளது எனலாம். ஆதிக்க சார்பு கொண்ட காலனிய ஆவணங்களுக்கு அப்பால் தோட்டத் தொழிலாளரின் வாழ்வியல் நிலைமையை அறிந்து கொள்ள பயன்படும் அரிய ஆவணங்களுள் ஒன்றான இத்துண் இத்துண்டு பிரசுரம் நூறு ஆண்டுகளுக்கு முந்தைய தோட்டத் தொழிலாளரின் வாழ்வியல் நிலைமையை அப்பட்டமாக படம் பிடித்து காட்டியுள்ளது. புதிதாக கொண்டு வரப்பட்டுள்ள திருத்தச் சட்டம் யாருக்கு எந்த அளவுக்கு பயனளித்துள்ளது என்பதை ஆராயும் இத்துண்டு பிரசுரம் மூன்று பகுதிகளை கொண்டுள்ளது. முதற் பகுதியில் அறிமுக பகுதி நீங்கலாக புதிய சட்டம், கங்காணிகளின் கடன்கள் ஆகிய இரு உபதலைப்புகள் இடம்பெற்றுள்ளன. இப்பகுதியில் புதிய திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்ட பின்னணி, அதன் அனுகூலங்கள், போதாமைகள் முதலியன விவரிக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் பகுதியில் ஊதியங்கள், வீட்டு வசதி மற்றும் சுகாதாரம் ஆகிய உப தலைப்புகளின் கீழ் தோட்டத் தொழிலாளரின் நடைமுறை வாழ்க்கை நிலைமை தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. என்ன செய்ய வேண்டும் என்ற தலைப்பில் அமைந்துள்ள மூன்றாம் பகுதியில் தொழிலாளரின் வாழ்க்கை நிலைமையை மேம்படுத்துவதற்கு தேவையான பரிந்துரைகள், குறைந்தபட்ச ஊதியங்கள், தொழிலாளரின் வேலை நேரம், திருப்பி அனுப்புதல், முதியோர் நிதி ஆகிய உப தலைப்புகளின் கீழ் முன்வைக்கப்பட்டுள்ளன.
காலனிய அரசியல் மற்றும் பொருளாதார வாழ்வில் தோட்ட உடைமையாளர்கள் மேலாதிக்க நிலையிலும் தோட்டத் தொழிலாளர்கள் கீழ்நிலையில் முற்றிலும் ஒழுங்கற்று சீர்குலைந்த நிலையிலும் வாழ்வதை ஒப்பிட்டு காட்டியுள்ள நடேசையர், காலனிய நிர்வாகம் தோட்ட உடைமையாளர்களின் நலனுக்காக மட்டும் இயங்குவதை வெளிப்படையாக சுட்டிக்காட்டியுள்ளார். தொழிலாளர் நலன் சார்ந்து இயற்றப்பட்டுள்ள சட்ட மசோதா கிடப்பில் போடப்பட்டமை, தற்போது இயற்றப்பட்டுள்ள திருத்தச் சட்டம் பல வருடங்களுக்கு முன்னரே நிறைவேற்றப்பட வேண்டிய தேவை இருந்தும் அதனை மேற்கொள்ளாமை முதலானவற்றை தோட்ட உடைமையாளர்களின் செல்வாக்குக்கும் காலனிய அரசின் பக்கச்சார்புக்கும் சான்றாக காட்டியுள்ள நடேசையர், இலங்கையின் அடர்ந்த காடுகளை பசுமையான தோட்டங்களாக மாற்றிய இந்திய ஏழை தொழிலாளி பெயருக்கேற்ற கல்வியற்று தமது பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்ற ஆசையற்று தன் நிலையை மேம்படுத்த வேண்டுமென்ற விருப்பற்று வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதையும், அம்மக்களின் வாழ்வியலை மேம்படுத்துவதில் இலங்கை அரசாங்கமும் தோட்ட உடைமையாளர்களும் அக்கறையற்று இருப்பதையும் அம்பலப்படுத்தியுள்ளார். புதிய திருத்தச் சட்டத்தில் பழைய சட்டத்தின் சில விதிகள் நீக்கப்பட்டுள்ளதுடன் துண்டுமுறை, தண்டனை விதிகள், வெளியேற்ற துண்டுகள் முதலானவை நீக்கப்பட்டுள்ளன. சில விடயங்களில் இச்சட்ட விதிகள் முன்னேற்றகரமானதாக இருந்தாலும் தொழிலாளர்களின் வாழ்வை மேம்படுத்துவதற்கு அவை மட்டும் போதுமானவை அல்ல என்பதை ஆதாரபூர்வமாக நிரூபித்துள்ள நடேசையர் இச்சட்டத்தின் சாதகமான பக்கங்களையும் எடுத்துக்காட்டியுள்ளார். இரக்கமற்ற தோட்ட உடைமையாளரின் ஆபத்தான ஆயுதமாக விளங்கிய தண்டனை விதிகளை நீக்கியமை மிக முக்கிய நல்ல அம்சமாக குறிப்பிடும் அவர், அச்சட்டத்தை கொண்டு உண்மையான அல்லது கற்பனையான குற்றங்களுக்காக தொழிலாளர்கள் தண்டிக்கப்பட்டமையையும், தண்டனை பெறுதல் என்பது தொழிலாளர்களது அன்றாட வாழ்வின் ஒரு பகுதியாக நிலவியமையையும் சுட்டிக்காட்டி அவ்விதிகள் நீக்கப்பட்டமை தொழிலாளர்களுக்கு கிடைத்த உண்மையான வரப்பிரசாதம் என பாராட்டியுள்ளார். இத்திருத்தச் சட்டத்தின் இரண்டாவது நன்மையாக கடன்களை நீக்கியமை விளங்குகிறது என கூறும் நடேசையர், கடன்கள் எவ்வாறு அகற்றப்பட்டன, உண்மையில் கடன்கள் அகற்றப்பட்டனவா ஆகிய வினாக்களை எழுப்பி உண்மை நிலையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளார். துண்டு முறையினால் தொழிலாளர்கள் கடனிலிருந்து விடுபட முடியாமல் அடிமை நிலையில் வாழ்ந்து வந்ததால் இந்திய அரசு துண்டு முறையை நீக்கியது. அதன் மூலம் கடனிலிருந்து தொழிலாளர்கள் விடுபடுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது முழுமையாக நிறைவேறவில்லை என்பதை நடேசையர் சான்றுகளுடன் விளக்கி காட்டியுள்ளார்.
தோட்டங்கள் கூலி தொழிலாளர்களின் கடனை தள்ளுபடி செய்தாலும் கங்காணிகள் வழங்கிய கடனுக்கு எவ்விதமான முறையான ஒழுங்கும் செய்யப்படவில்லை. அதனால் கங்காணிகள் தொழிலாளர்களிடமிருந்து கடனை வசூலிக்க வெவ்வேறு முறைகளில் முயற்சி செய்ததாக குறிப்பிடும் அவர், கங்காணிகள் இந்தியாவில் தொழிலாளர்களின் உள்ளும் புறமும் நன்கு அறிந்தவர்களாக இருப்பதால் அவர்கள் மீது அழுத்தத்தை பிரயோகித்து கடனை வசூலிக்கக்கூடியதாக இருப்பதையும், தொழிலாளர்கள் இந்தியாவில் விட்டு வந்த சிறிய சொத்தை கூட இழக்க நேரிடும் அபாயம் நிலவுவதையும் சுட்டிக்காட்டி, கங்காணிகளின் கடன் அடைக்கப்படும் வரை தொழிலாளர்களின் வாழ்க்கை நிலைமை மேம்பட வாய்ப்பில்லை என்பதை தெளிவுபடுத்தியுள்ளார். கங்காணிமார்களுக்கு வழங்க வேண்டிய கடன் குறித்து விரிவாக ஆராய்ந்துள்ள நடேசையர், கங்காணிகளின் கடனை தோட்ட உடைமையாளர்களே வழங்க வேண்டும் என்பதை நியாயப்படுத்தியுள்ளதுடன், கங்காணிகளின் கடனை வழங்காமல் இருப்பதற்காக தோட்ட உடைமையாளர்கள் மேற்கொள்ளும் சூழ்ச்சிகரமான செயற்பாடுகளையும் அம்பலப்படுத்தியுள்ளார். பெரிய கங்காணிகள் சங்கத்தினர் நடேசையரை அணுகி தமது பிரச்சனையை தீர்ப்பதற்கு உதவி புரியும்படி கேட்டமையால் தொடக்க காலத்தில் அவர்களுடன் இணைந்து இயங்கிய நடேசையர் தேசநேசன் பத்திரிகையிலும் தனியான துண்டு பிரசுரங்களிலும் கங்காணிகளின் கடன்களை தோட்ட நிர்வாகமே வழங்க வேண்டும் என்பதை தொடர்ந்தும் வலியுறுத்தி வந்துள்ளதை காண முடிகிறது. சான்றாக இலங்கையில் இந்திய தொழிலாளர் நிலைமை என்ற ஒரு துண்டு பிரசுரத்தில் இடம்பெறும் பின்வரும் குறிப்புகளை எடுத்துக்காட்டலாம். துண்டு என்பது அகற்றப்படவே தோட்டக்காரர்கள் பெரிய கங்காணிகளுக்கும் கூலிகளுக்கும் தாங்கள் கொடுத்திருந்த பணத்தை வட்டச் செலவெழுதி தீர்த்தார்கள். ஆனால் பெரிய கங்காணிகளால் தொழிலாளர்களுக்கு முன்பணமாகவும் பல சில்லறைகளாகவும் கொடுக்கப்பட்டிருந்த பணம் அவர்களுக்கு திரும்ப கிடைக்கும்படி செய்ய எவ்வித முறையும் இல்லாமல் போயிற்று. நியாயத்தை பார்த்தால் கங்காணிமார்களுக்கு தொழிலாளரிடமிருந்து வரவேண்டிய தொகை பூராவையும் தோட்டக்காரர்களே கொடுத்திருக்க வேண்டும். ஏனெனில் நம் கங்காணி சகோதரர் தோட்டக்காரர்களின் நன்மையை கருதியே ஏராளமான திரவியத்தை தொழிலாளர்களுக்கு கொடுத்தனர். தோட்டக்காரர்கள் பணத்தை கொடுக்காமல் இருப்பதற்கு முன்னெச்சரிக்கையாகவே கொடிய காரியங்களை துணிகரமாக செய்கிறார்கள். முன் அறிவிப்பு இல்லாமலேயே கங்காணிகளை தோட்டத்தினின்றும் வெளியேற்றி விடுகிறார்கள். பிறர் நலத்திற்காக பிரயாசைப்பட்டுழைத்த நமது கங்காணிகளின் நிலைமை பரிதாபகரமாக இருக்கிறது.
புதிய திருத்தச் சட்டத்தின் நன்மைகளுள் ஒன்றாக கூலி உயர்த்தப்பட்டுள்ளது என்பதும் கூறப்பட்டதாக குறிப்பிடும் நடேசையர் அதன் போலிமையை அம்பலப்படுத்தியுள்ளார். இச்சட்டம் கொண்டுவரப்பட்ட பின்னர் தொழிலாளர்களுள் பலர் மீண்டும் இந்தியாவுக்கு செல்வதையும் வேறு தோட்டங்களை நோக்கி பெயர்வதையும் சுட்டிக்காட்டி சம்பள உயர்வற்ற நிலையே இதற்கு காரணமென கூறும் அவர், இந்நிலையால் தொழிலாளர்கள் கங்காணிகளிடமும் கடைக்காரர்களிடமும் கடன் பெற்று வாழ வேண்டிய அவல நிலையில் உள்ளமையையும், துண்டுமுறை ஒழிக்கப்பட்டாலும் தொழிலாளர்கள் கடனிலிருந்து விடுபட முடியாதுள்ளமையையும் சுருக்கமாக விளக்கியுள்ளார். இக்கடனால் கட்டுண்ட நிலையில் தொடர்ந்து வாழும் தொழிலாளர்கள் சுதந்திரமாக வேறு தோட்டங்களுக்கு அகன்று செல்ல முடியாதுள்ளமையையும், வேறு தோட்டங்களுக்கு செல்பவரை செல்பவர்களை போலீசார் போல கடைக்காரர் முதலானோர் பின்தொடர்வதையும் சுட்டிக்காட்டி துண்டுமுறை நீக்கம், வெளியேற்ற துண்டு நீக்கம் முதலானவற்றால் தொழிலாளர்கள் முழுமையான பயனை அடையவில்லை என்பதை நிரூபித்துள்ளார். புதிய திருத்தச் சட்டத்திற்கு பின்னர் தொழிலாளரின் பொருளாதார நிலைமை பல ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்ததை விட மோசமான நிலைக்கு சென்றுள்ளதை ஆதாரங்களுடன் வெளிப்படுத்தியுள்ள நடேசையர், தண்டனை விதிகள் நீக்கப்பட்டமை தவிர வேறு எந்த நன்மைகளையும் தராத இச்சட்டத்தை கொண்டு வந்தவர்களை தன்னால் பாராட்ட முடியாது என்பதை வெளிப்படையாக குறிப்பிட்டுள்ளார். துண்டு பிரசுரத்தின் இரண்டாம் பகுதியில் தொழிலாளர்களின் பிற்படுத்தப்பட்ட வாழ்வியல் நிலைமையின் சில பக்கங்கள் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளன. தொழிலாளர்களின் வேதனம் குறித்து புதிய சட்டங்களால் அவ்வேதனத்தில் ஏற்பட்டு வந்துள்ள மாற்றங்கள் குறித்தும் விரிவான ஆதாரங்களை தந்துள்ள நடேசையர், கணவன் மனைவி ஆகிய இருவரை கொண்ட குடும்பம் ஒன்றின் வருடார்ந்த வருமானம் மற்றும் செலவுகளை இருபத்தி ஆறு வேலை நாட்களை அடிப்படையாக கொண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை ஒவ்வொரு பத்தாண்டிலும் ஏற்பட்டு வந்துள்ள மாற்றங்களை புள்ளி விவரங்களுடன் தந்துள்ளார். எடுத்துக்காட்டாக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டின் வரவும் செலவும் பின்வருமாறு தொகுத்து வழங்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டின் வரவு: ஆண் இருபத்தி ஆறு நாட்கள், நாளொன்றுக்கு முப்பத்தி ஐந்து சதம் விகிதம், மொத்தமாக எட்டு ரூபாய் ஐம்பத்தி எட்டு சதம். பெண் இருபத்தி ஆறு வேலை நாட்கள், நாளொன்றுக்கு இருபத்தி ஐந்து சதம் விகிதம், ஆறு ரூபாய் ஐம்பது சதம், மொத்தமாக பதினைந்து ரூபாய் எட்டு சதம். வருடாந்த வருமானம் நூற்றி எண்பது ரூபாய் தொன்னூற்றி ஆறு சதம். சுகவீனமான நாட்களாக பனிரெண்டை கழித்தால் மொத்தம் நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் அந்த ஆண்டுக்கான வரவு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான செலவு: சுத்திகரிப்பாளர் மற்றும் முடி திருத்துபவருக்காக தோட்டத்தில் கழிக்கப்படுபவை ஐந்து ரூபாய் முப்பது சதம், அரிசி அறுபத்தி மூன்று ரூபாய், மிளகாய் மற்றும் ஏனையவை இருபத்தி நான்கு ரூபாய், ஆடைகள் பதினெட்டு ரூபாய், மொத்தம் நூற்றி பத்து ரூபாய் எண்பது சதம். ஆகவே நிகர சேமிப்பு அறுபத்தி நான்கு ரூபாய் இருபது சதம். இவ்வாறு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகிய ஆண்டுகளின் வரவையும் செலவையும் திரட்டி தந்துள்ள நடேசையர் இந்த வரவு செலவில் சேமிப்பானது காலத்துக்கு காலம் குறைந்து சென்று ஈற்றில் பற்றாக்குறை நிலைக்கு சென்றுள்ளதை நிரூபித்துள்ளார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டின் சேமிப்பு அறுபத்தி நான்கு ரூபாய் இருபது சதமாக இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் நாற்பது ரூபாய் பத்து சதமாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் பத்தொன்பது ரூபாய் எண்பத்தி ஏழு சதமாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் ஐம்பத்தி எட்டு சதமாகவும் குறைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பன்னிரண்டு ரூபாய் பற்றாக்குறையாக மாறியுள்ளது. இவை தொழிலாளரின் ஊதிய முறையில் மாற்றங்கள் தேவை என்பதை மறுக்க முடியாத வகையில் நியாயப்படுத்தியுள்ளன. தொழிலாளர்களுக்கான வீட்டு வசதியும் மிகவும் பின்தங்கிய நிலையிலேயே காணப்படுகிறது என்பதை உருக்கமாக பதிவு செய்துள்ள நடேசையர், சிறிய கருந்துளைக்குள் நான்கு அல்லது ஐந்து ஆன்மாக்கள் உறங்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையையும் அது ஒரு சிறை கைதிக்கு வழங்கப்பட்டுள்ள இடத்தை விட குறைவானதாக இருக்கும் அவலத்தையும் அம்பலப்படுத்தியுள்ளார். தொழிலாளரின் வீட்டு வசதி குறித்து அவர் தரும் சித்திரத்தை பின்வருமாறு தொகுத்து கொள்ளலாம். தொழிலாளரின் வீடு பத்து சதுர அடி அல்லது பத்துக்கு பனிரெண்டு அடியில் சிறிய அறையையும் நான்கு அல்லது ஐந்து அடி கொண்ட முன்பகுதியையும் திண்ணையையும் கொண்டதாகும். வீடுகள் உயரம் குறைந்த கதவுகளை கொண்டுள்ளதுடன் ஜன்னல்கள் எவையும் அற்றுள்ளன. பத்திலிருந்து இருபது வரையான வீடுகள் தொடராக அமைக்கப்பட்டுள்ளன. சட்டமானது புகைக்கூடு புகைப்போக்கி அமைத்து கொடுத்தல் அவசியம் என குறிப்பிட்டுள்ளது. ஆனால் தோட்ட உடைமையாளர்கள் அதை கருத்தில் கொள்வதில்லை. கூரைகளானவை பெரிதும் நெளிந்த இரும்பு தகரங்களால் உட்பகுதி மறைக்கப்படாமல் பன்னிரண்டு அடி அல்லது பதினாலு அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. மிக அரிதாக சில வீடுகளுக்கு ஓடுகள் அல்லது ஓலைகள் வேயப்பட்ட கூரைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
கதவுகள் மிகவும் தாழ்வாக இருப்பதால் உள்ளே போகும்போதும் வெளியே வரும்போதும் தலையை குனிந்து முதுகை வளைத்து கொள்ள வேண்டும். இச்சிறிய அறைக்குள் நான்கு ஐந்து ஆன்மாக்கள் வாழ வைக்கப்படுகின்றனர். கணவன் மனைவி ஆகிய இருவரை மட்டும் கொண்ட குடும்பமாக இருந்தால் அவர்களைப் போல் இன்னொரு குடும்பத்துக்கு அச்சிறிய அறை பகிர்ந்து கொடுக்கப்படுகிறது. அவ்வாறு பகிர்ந்து கொள்ள நிர்பந்திக்கப்படுபவர்கள் வீட்டின் நடுவில் மூங்கிலால் திரையிட்டுக் கொள்கின்றனர். தமக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிக்குள் மூங்கில் ஓலை முதலியவற்றை கொண்டு சிறிய பரணை அமைத்து அதில் தமது பொருட்களை வைத்துக் கொள்கின்றனர். ஏற்கனவே ஜன்னல் இல்லாமல் இருளாக இருக்கும் அறையை இவை இன்னும் இருளாக்குகின்றன. அதனால் புகை எளிதில் வெளியேறுவது தடுக்கப்படுகிறது. தோட்டங்களில் சிறுவர்களை பணிக்கு அமர்த்தப்படுவதை எண்ணி வருத்தப்பட்டுள்ள நடேசையர் மனிதாபிமானமற்ற அம்முறையை எவ்வாறேனும் தடுத்தாக வேண்டுமென வலியுறுத்தியுள்ளதுடன் சிறுவர்களின் கல்வியை கட்டாயப்படுத்தும் மசோதாவை தோட்டங்களுக்கு பொருந்தும் வகையில் கொண்டு வர வேண்டிய தேவையையும் எடுத்துக்காட்டியுள்ளார். தொழிலாளர் மீது உண்மையான அக்கறையற்று இந்திய அரசை திருப்திப்படுத்துவதற்காக மட்டும் கொண்டு வரப்பட்டுள்ள இப்புதிய திருத்தச் சட்டம் தோட்டத் தொழிலாளரை எவ்விதத்தும் முன்னேற்றாது என்பதை ஆதாரங்களுடன் தெளிவுபடுத்தியுள்ள நடேசையர் இறுதியாக அத்தொழிலாளர்களின் வாழ்வை மேம்படுத்துவதற்கு உடனடியாக மேற்கொள்ள வேண்டிய மாற்றங்களை முன்வைத்துள்ளார். பெருந்தோட்டங்களுக்கு வேலைக்கு வரும் கணவனும் மனைவியும் குறைந்தது வருடம் ஒன்றுக்கு முன்னூற்றி ஐம்பது ரூபாவை ஈட்டக்கூடியதாக இருக்க வேண்டும் என குறிப்பிடும் நடேசையர் தனது கணிப்பின்படி தோட்டம் முப்பத்தி ஐந்து சதத்தை தொழிலாளிக்கு வேதனமாக வழங்கும் போது அந்த தொழிலாளியின் உழைப்பிலிருந்து முப்பத்தி ஐந்து சதத்தை லாபமாக பெறுவதாக கூறி அந்த லாபத்திலிருந்து தோட்டங்கள் ஏன் வேதனம் வழங்குவதில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார். இக்கேள்வி மார்க்சியம் பேசும் உபரி உற்பத்தி, அந்நியமாதல் முதலியவற்றுடன் தொடர்பு பட்டிருப்பதை காணலாம். வேலை நேரம் குறித்து நடைமுறையில் எந்த வரம்பும் இல்லாமல் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேலை செய்ய வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையை கவனத்துக்கு கொண்டு வந்துள்ள நடேசையர் தொழிலாளர்களுடைய ஒரு நாள் எவ்வாறு கழிகிறது என்பதை பின்வருமாறு விவரித்துள்ளார்.
காலை நான்கு முப்பது மணிக்கு அடிக்கப்படும் முதற் தப்பு ஒலிக்கு படுக்கையிலிருந்து எழுந்து ஐந்து முப்பதற்கு அடிக்கப்படும் இரண்டாவது தப்பொலிக்கு பிரட்டுக்கு அணிவகுத்து நின்று ஆறு மணிக்கு வேலைக்கு செல்கிறார்கள். சில தோட்டங்களில் பிரட்டு களத்துக்கே நீண்ட தூரம் நடந்து செல்ல வேண்டும். அத்துடன் பிரட்டு களத்திலிருந்து வேலை செய்யும் இடங்களுக்கும் அதிக தூரம் நடந்து செல்ல வேண்டும். அதனால் நடைப்பயணத்தில் இழந்த நேரத்தை ஈடுகட்ட இடைவேளையின்றி உழைக்க வேண்டியுள்ளது. காலையில் உண்ட கஞ்சி அல்லது நீர் ஆகாரத்துடன் வேலைக்கு சென்றவர்கள் பன்னிரண்டு மணித்தியாலங்கள் தொடர்ந்து வேலை செய்கின்றனர். மாலை ஆறு முப்பது அளவில் வேலையிலிருந்து வெளியேறும் அவர்கள் இரவு ஏழு மணிக்கு பிறகு குளித்து உணவு சமைத்து தமது பகலுணவையும் இரவுணவையும் சேர்த்து சாப்பிடுகின்றனர். மனிதாபிமானமற்ற இச்சூழலை கண்டிக்கும் நடேசையர் இந்நிலையை மாற்ற வேண்டிய தேவையை உணர்வுபூர்வமாக வலியுறுத்தியுள்ளார். தோட்டங்களில் வேலை செய்ய முடியாதவர்கள், முதுமையடைந்தவர்கள் போன்றோர் எதிர்கொள்ளும் சிரமங்கள் எண்ணிலடங்காதவை என கூறும் நடேசையர், அவ்வாறானவர்கள் பிச்சை எடுத்து உண்ண வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள துயரத்தை சுட்டிக்காட்டி அத்தகையோரை குறைந்தபட்சம் இந்தியாவுக்கு அனுப்பும் செயற்பாட்டையாவது தோட்ட உடைமையாளர்கள் மேற்கொள்ள வேண்டுமென கேட்டுக்கொண்டுள்ளார். முதுமைக்கால நிதி குறித்த நடேசையரின் பதிவும் மிகுந்த கவனிப்புக்கு உரியதாக விளங்குகிறது. தோட்டக்காரர்களதும் இலங்கையினதும் செழிப்புக்கு முதுகெலும்பாக விளங்கும் தொழிலாளர்கள் தமது முதிய பருவத்தில் பசியில் வாடுவதற்கோ நண்பர்கள் உறவினர்கள் அற்று மடிவதற்கோ இடமற்றதாக்கும் வகையில் பொது நிதியம் ஒன்றை உருவாக்க வேண்டுமென குறிப்பிட்டுள்ள அவர், அந்நிதியத்துக்கு தோட்டமும் கட்டாயம் ஒரு தொகையை வழங்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளரின் வாழ்க்கை நிலைமை மிகவும் மோசமான பாதிப்புக்கு உள்ளாகி வருவதை ஆதாரங்களுடன் ஆவணப்படுத்தியுள்ள நடேசையர், தொழிலாளர்கள் தமது கடமைகள் மற்றும் உரிமைகள் தொடர்பில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய தேவையை எடுத்துக்காட்டியுள்ளதுடன், தோட்ட உடைமையாளர்களும் இலங்கை அரசாங்கமும் தொழிலாளர்களுக்கான தங்கள் பொறுப்புகளை உணர்ந்து சிறப்பாகவும் தாராளமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பாதிக்கப்பட்டவர்களின் குரலாக வெளிப்படுத்தியுள்ளார்.
குறைந்தபட்ச ஊதியம், மட்டுப்படுத்தப்பட்ட வேலை நேரம், சுகாதாரமான வீடமைப்பு, கட்டாய கல்வி, மீண்டும் இந்தியா செல்ல விரும்புபவர்களை இலவசமாக அனுப்பி வைத்தல், ஊழியர் சேமலாப நிதி முதலானவை குறித்து பிற்பட்ட காலத்தில் கொண்டுவரப்பட்ட சட்ட வரைவுகள், மாற்றங்கள் ஆகியவற்றுக்கு முன்னோடியாக இத்துண்டு பிரசுரத்தில் முன்மொழியப்பட்டுள்ள பரிந்துரைகள் விளங்குவதை காணலாம். நடேசையர் சட்டமன்ற உறுப்பினரான பின்னர் இவற்றை சட்டமன்றத்திலும் முன்வைத்துள்ளதுடன் அவை தொடர்பான சட்ட ஆக்கங்கள் உருவாவதற்கும் தூண்டுகோலாக இருந்துள்ளார். நன்றி.